அணியாத கிறிஸ்டியன், திருநீறு வைக்காத இந்து என்று எம்ஜிஆர் நாகூரில் ஒரு கூட்டத்தில் பேசினார். எம்ஜிஆர் மட்டும்தான் இப்படி பேச முடியும். பேசுவது மட்டுமல்ல, செய்தும் காட்டக்கூடியவர். தாய்க்குலங்களின் பேராதரவை பெற்றவர் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கொடைக்கானலில் பெண்களுக்காக ஒரு தனி பல்கலைக்கழகத்தை திறக்க முடிவு செய்தார். விழாவில் அன்னை தெரசா, ஃபரூக் அப்துல்லா ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா மேடையில் பல்கலைக்கழகத்துக்கு அன்னை தெரசாவின் பெயரை அறிவித்தார் எம்ஜிஆர். பலத்த கரகோஷம் எழுந்தது. அன்னை தெரசா நெகிழ்ந்து போனார். மேடையில் இருந்த ஃபரூக் அப்துல்லா எழுந்து மகிழ்ச்சியில் எம்ஜிஆரை கட்டிப்பிடித்துக் கொண்டார். இந்து மதத்தை சேர்ந்த எம்ஜிஆர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த அன்னை தெரசாவின் பெயரை பல்கலைக்கழகத்துக்கு சூட்டுகிறார். முஸ்லிம் மதத்தை சேர்ந்த ஃபரூக் அப்துல்லா மகிழ்ச்சியில் கட்டிப்பிடித்து கொண்டாடுகிறார். செயல் வெறும் செயல், அன்பால் நிகழ்ந்த செயல். டிராமா இல்லை, வசனம் இல்லை.
Please subscribe.
ஒரு மதத்தை மட்டம் தட்டி மற்ற மதத்தினரை உயர்த்தி பேசவில்லை. சாதி மதங்களை கடந்து மனிதம் பேசியது. எம்ஜிஆரின் அரசியல் மனிதநேய அரசியல்.
Please subscribe.
அவருக்கு நிகர் அவர்தான். நான் கைலி கட்டாத முஸ்லிம், சிலுவை அணியாத கிறிஸ்டியன், திருநீறு வைக்காத இந்து என்று எம்ஜிஆர் நாகூரில் ஒரு கூட்டத்தில்.